வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட்டில் பண்ணக்கூடிய அதிகபட்சமான மிஸ்டேக் வந்து என்னென்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக நான் இந்த வீடியோ மூலிமா சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நண்பர்கள், எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அவங்க போயிட்டு டெஸ்ட்டில் வந்து பாஸ் ஆனது ப்ளஸ் வந்து ஃபெயிலான நண்பர்களும் எனக்கு வந்து நிறைய பேர் அவங்களுடைய ரிப்போர்ட்லாம் எனக்கு சென்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்து அதிகமாக நம்ம எதில் வந்து மிஸ்டேக் பண்ணுறோம், எதுக்கு வந்து அதிக பாயிண்ட் போகுது அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அந்த ரிப்போர்ட்டை உங்கள்கிட்ட காட்டி அந்த மிஸ்டேக் வந்து நம்ம எப்படி வந்து மிஸ்டேக் இல்லாமல் ஓட்டுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆல்னு கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, வீடியோவுக்கு வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு மோட்டிவேட்டடாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ பண்ணக்கூடிய முதல் தவறு என்னன்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். அந்த தவறு நானும் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய பர்மிட் கார்டு எல்லாத்தையும் வாங்கி நம்மளை வெரிஃபை பண்ணிட்டு காரில் போய் உட்கார சொன்னோட்டி அவங்க இன்ஸ்பெக்டர் வந்து உட்காருவாங்க காரில். அப்போ நம்ம வந்து சீட் பெல்ட்லாம் போட்டு மிரர்லாம் செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ண போகிறோம் பார்த்தீங்களா. அப்போது வந்து நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த பயம் வந்து கடைசி வரையும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து எல்லாத்துலேயும் மிஸ்டேக் பண்ணிடுவோம். ஸோ அந்த பயம் இல்லாமல் நீங்கள் தெளிவாக வண்டியை ஓட்டுங்க. அடுத்து வந்து பண்ணக்கூடியது ரெண்டாவது மிஸ்டேக்கு. மோஸ்ட்லி வந்து இது ஒரு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே பண்ணுவாங்க. நானும் பண்ணியிருக்கேன், அதனால் நான் வந்து சொல்கிறேன். வண்டி வந்து மூவ் பண்ணும்போது ஃபஸ்ட் கியர் போட்டு மூவ் பண்ணணும். செகண்ட் கியர் போட்டு மூவ் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட்டு கட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இந்த மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அடுத்து நீங்கள் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணாலுமே அதிக பாயிண்ட் போட்டு உங்களை வந்து ஃபெயில் ஆகுற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் வண்டியை மூவ் பண்ணும்போது ஃபஸ்ட் கியர் போட்டு மூவ் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து ஊரில் வந்து வண்டி ஓட்டியிருப்பீங்க. ஸோ செகண்ட் கியர் போட்டு மூவ் பண்ணுறவங்களும் இருக்க இருப்பீங்க, ஃபஸ்ட் கியர் போட்டு மூவ் பண்ணுறவங்களும் இருப்பீங்க. ஸோ ப்ராப்பராக நீங்கள் வந்து வண்டி மூவ் பண்ணுறது ஃபஸ்ட் கியர் போட்டு தான் மூவ் பண்ணணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. செகண்ட் கியருக்கே போயிடாதீங்க. நான் வந்து உள்ள சர்க்கியூட்டில் நல்லா ஓட்டிட்டு வெளியில் ஓட்டும்போது சிக்னல் ஒரு சிக்னல் நின்றுட்டு மறுபடியும் மூவ் பண்ணும்போது செகண்ட் கியர் போட்டு மூவ் பண்ணிட்டேன். ஸோ செகண்ட் கியரில் எப்படி மூவ் பண்ணிட்டேன்னா, நான் வந்து செகண்ட் கியரில் போயிட்டு இருந்தேன். போயிட்டு அந்த சிக்னல் வந்தோட்டி நான் வந்து வண்டியை ஸ்லோ பண்ணி நிப்பாட்டியிருந்தேன். நிப்பாட்டிட்டு கிளச்சில் காலை வச்சுட்டு நான் வந்து ஃபஸ்ட் கியரில் போடல. ஃபஸ்ட் கியர் போடாமல் நான் வந்து செகண்ட் கியர்லேயே மறுபடியும் மூவ் ஆகிட்டேன். ஸோ அதனால் எனக்கு பாயிண்ட் கட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துலேயே வந்து அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க, ராங் மூவ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த தப்பை பண்ணாதீங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் அனுப்பின ரிப்போர்ட்டில் என்னென்னலாம் இருக்குது, எது எதுக்கெல்லாம் அதிக பாயிண்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்ணியிருக்க ஃபஸ்ட்டு தப்பாக பாருங்கள், fail to check mirror before moving off அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கண்ணாடி வந்து செக் பண்ணிட்டு தான் மூவ் பண்ணணும். அவர் வந்து செக் பண்ணாமல் மூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து கட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, fail to adjust mirror before driving. நீங்கள் வந்து டிரைவிங் பண்ணுறதுக்கு முன்னாடி மிரரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து டிரைவிங் பண்ணிட்டீங்க. ஸோ அதுக்கான ரெண்டு பாயிண்ட்டு போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வண்டியில் போய்ட்டு ஏறி உட்காந்துட்டு நீங்கள் மிரர்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வண்டியை மூவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ வெர்டிக்கல் ப சர்க்கியூட்டில் வந்து வெர்டிக்கல் பார்க்கிங், Parallel parking எல்லாம் முடித்ததுக்கப்புறம் மிரர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் வெளியில் போகிறதுக்கு பாருங்கள். அப்படி இல்லாட்டியும் வந்து பாயிண்ட் வந்து கட் பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மிரர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது, மிரர் செக் பண்ணுறது, பிளெயின் ஸ்பாட் பார்க்குறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் அடுத்தடுத்து நான் வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். அடுத்து வந்து இந்த சேஃப்டி செக்கு, இது வந்து ரொம்ப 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 முக்கியம். Directional change, vertical parking, parallel parking, இது மூணுலேயும் வந்து அது கட்டாயம் நம்ம வந்து பார்த்தே ஆகணும். சேஃப்டி செக் பார்க்கலாட்டி நாலு பாயிண்ட் போயிடும். இப்போ வந்து டைரக்ஷனல் சேஞ்சில் சேஃப்டி செக் பார்க்கலன்னா நாலு பாயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேரலல் பார்க்கிங்கில் வந்து சேஃப்டி செக் பார்க்கலன்னா நாலு பாயிண்ட்டு, வெர்டிக்கல் பார்க்கிங்கில் வந்து சேஃப்டி செக் பண்ணலைன்னா நாலு பாயிண்ட்டு. ஸோ வந்து இது மூணுலேயும் நீங்கள் வந்து பண்ணலைன்னா பன்னெண்டு பாயிண்ட்டு போயிடும். பாருங்கள், அந்த பன்னெண்டு பாயிண்ட்டு போனதை நான் உங்களுக்கு ஸோ இப்போ வந்து சேஃப்டி செக் வந்து எப்படி செக் பண்ணுறதுங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். கார் இந்த பொசிஷனில் இருக்குது, இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்குது காரு, நல்லா பார்த்துக்கோங்க. கார் வந்து இப்போ இந்த இடத்துலேருந்து நீங்கள் ரிவர்ஸில் மூவ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கீங்க. கார் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் உள்ளே வந்து ஸ்டேரிங்கை வந்து ரொட்டேட் பண்ண போகிறீங்க. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வந்து ஸ்டேரிங்கை வந்து ரொட்டேட் பண்ண போகிறீங்க. ரொட்டேட் பண்ணிட்டு நீங்கள் மூவ் பண்ண போகிறீங்கல்ல, அப்போ வந்து கார் இந்த பொசிஷனில் வரும். நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக உள்ளது இந்த பொசிஷனில் வரும். உள்ளே போ போகும்போது உள்ளே வந்து காரு வந்து நம்ம பார்க் பண்ண போகிறோம்ல, ஸோ வந்து இந்த பொசிஷனில் தான் காரு வந்து உள்ளே வந்து என்ட்ராகும். ஸோ அப் அந்த பொசிஷனில் இருக்கும்போது நீங்கள் இங்கேருந்து இந்த பக்கத்து பார்க்கணும், எதுவும் கார் இருக்கா, எதுவும் நம்ம இடிச்சிருவோமா அப்படிங்கன்னு சேஃப்டி செக் பண்ணணும். இதுக்கு பேர் தான் வந்து சேஃப்டி செக்கு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Vertical parking, parallel parking, directional சேஞ்சில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். காரு ஸ்ட்ரைட்டாக இருந்தால் நம்ம சேஃப்டி செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து பின்னாடி வந்து திரும்பி தலையை திருப்பி பார்த்து நீங்கள் வந்து இது கார் வருதான்னு வந்து பார்த்து உள்ளே வரலாம். சேஃப்டி செக் வந்து நீங்கள் கார் இந்த மாதிரி பொசிஷனில் வந்து நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து சேஃப்டி செக் அவசியம் பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இது நீங்கள் வந்து பண்ணலைன்னா நாலு பாயிண்ட் போயிடும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Parallel parking. Parallel பார்க்கிங்லேயும் சேஃப்டி செக்கு சேம் தான். கார் வந்து இப்படி இருக்குது ஸ்ட்ரைட்டாக, இந்த பொசிஷனில் திரும்பும்போது நீங்கள் இந்த கண்ணாடி வழியாக இந்த இதை பார்க்கணும். ஃபுல்லாக எதுவும் இருக்கா, கார் எதுவும் வருதா வரலையா அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ம அப்புறம் மறுபடியும் மூவ் பண்ணிங்கன்னா ஓகே, அந்த நாலு பாயிண்ட்டும் உங்களுக்கு கட் பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துல பார்க்கலான்னா மட்டும்தான் கட் பண்ணுவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து டேரக்ஷனல் சேஞ்சு. டேரக்ஷனல் சேஞ்சுலேயும் சேம் அதே தான். கார் வந்து இந்த பொசிஷனில் இருக்குது. இப்போ வந்து கார் வந்து உள்ளே இப்படி தான் திரும்ப போகுது. அப்போ நீங்கள் இந்த சைடு வந்து நீங்கள் செக் பண்ணணும், இந்த வழியாக இந்த சைடு வந்து செக் பண்ணணும். இதுக்கு பேர் தான் சேஃப்டி செக், பார்த்துக்கோங்க. இவர் என்ன தப்பு பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். Turn steering whilst vehicle is stationary அப்படின்னு வந்து சொல்லி ஒரு ரெண்டு பாயிண்ட்டு கட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான விளக்கம் வந்து என்னங்கிறத இப்போ பார்ப்போம். அதுக்கான விளக்கத்தை இப்போ தெளிவாக பார்ப்போம். கார் வந்து இப்படி இருக்குது. இப்போ Parallel parking நம்ம போட போகிறோம். மிரர்லாம் செக் பண்ணிட்டு நம்ம ப்ராப்பராக ரிவர்ஸ் வர்றோம்னு வைங்களேன். ரிவர்ஸ் வந்துட்டு இந்த இடத்துல வரும்போது நீங்கள் ரொட்டேட் பண்ணணும் ஸ்டேரிங்கை. ஸ்டேரிங்கை ரொட்டேட் பண்ணிட்டு வண்டி திரும்பும்போது இந்த இடத்துல வரும்ல, இந்த இடத்துல வந்துட்டு ஸ்லோ பண்ணிவிட்டு, அதாவது வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம ஸ்டேரிங்கை வந்து ரொட்டேட் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கு தான் ரெண்டு பாயிண்ட் போடுறாங்க. வண்டி வந்து ரன்னிங்கில் இருக்கும்போதே நம்ம ஸ்டேரிங்கெல்லாம் ரொட்டேட் பண்ணிட்டு நம்ம வந்து டேரெக்டாக உள்ளே வந்து இப்படி வந்து இப்படி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் ப்ராப்பராக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்டு கட் பண்ண மாட்டாங்க. இப்படி வந்துட்டு இந்த இடத்துல வண்டியை ஸ்லோ பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்டேரிங்கை ரொட்டேட் பண்ணிவிட்டு அப்புறம் இப்படி திரும்பிட்டு அப்புறம் இந்த இடத்துல வந்துட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட்டு கட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த அர்த்தம், பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வண்டி மூவிங்கில் இருக்கும்போதே நீங்கள் இப்படியே வந்து இந்த இடத்துல பார்க் பண்ணணும். பண்ணிவிட்டு கொஞ்சம் மூவ் பண்ணி இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டணும். ஸோ இவ்வளோ தான். நீங்கள் வந்து ரன்னிங்கில் இல்லாமல் நிப்பாட்டி ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க ரெண்டு பாயிண்ட்டு கட் பண்ணிடுவாங்க. அதுக்கான விளக்கத்தை தெளிவாக சொல்லிட்டேன். புரியலைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்துக்கிறக்கையில் மழை வந்துருச்சு. ஸோ வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியல. அடுத்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்ப்போம்.